வணக்க மக்களை, நான் VIGITHARAN. நான் இந்த வீடியோ பதிவு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. சமகாலமா வந்து இந்த நகரங்கள்ல வந்து கட்டாக்களி நாய்கள் வந்து மக்களை கடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த வீதிகள்ல வாகனங்களை போறவர்கள் மீது அஹ், திடீரென்று வந்து பாய்கிறது, நாய்களால வந்து ஏகப்பட்ட துன்பங்களை வந்து பொதுமக்கள், சிறுவர்கள், பாடசாலை போற மாணவர்கள், அது மட்டும் இல்லாம பைக்ல போற நேரங்கள்ல எல்லாம் நாய்கள் வந்து கடுமையாக மக்களை அஹ், தாக்குது, கடிக்குது. இது வந்து மிகப்பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியால இது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து உயிர் சேதத்தையும் கொடுத்து கொண்டிருக்கு. உங்களுக்கு தெரியும் பக்கத்து நாட்டுல. ஆனா இலங்கையில வந்து இப்ப சுகாதாரத்துறை வந்து அதிகமாக ஒரு தரவு வெளியிட்டிருக்காங்கன்னு சொன்னா நாய்கடியால வந்து ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன சொல்றது, நாய்கள் வளர்க்கிறவர்கள் வந்து அதுக்கான தடுப்பூசிகளை அஹ், பெற்றுக்கொள்ளுமாறு சுகாதாரத்துறை அறிவுறுத்தி அது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. நிச்சயமாக நாங்களும் வந்து இந்த உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு இந்த நகர சபையோ இல்லை பிரதேச சபையிலையோ நாய்கள் கட்டுப்படுத்துற அஹ், அதிகாரம் வந்து நகர சபைக்கும் பிரதேச சபைக்கும் தான் இருக்கு. அப்ப நாங்க வந்து நகரசபை உறுப்பினர்கள்ட்ட இது சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொள்ளும் பொழுது வந்து அவர்கள் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னா, இதுக்கான திட்ட வரைவு இன்னுமே உருவாக்கப்படலை. கட்டாக்காளி நாய்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு திட்ட வரைவு உருவாக்கப்படலை, அதுக்கான அதிகாரம் இல்லை. எதிர்வரும் காலங்கள்ல வந்து அதுக்கான திட்ட வரைவு என்ன சொல்ற சட்டங்களை அஹ், கொண்டு வந்து நாய்களை கட்டுப்படுத்த முடியும் ஒழிய தற்சமயம் வந்து அதுக்கான நடவடிக்கைகள் இல்லைன்னு சொல்லி என்ன சொல்றது நகரசபை அஹ், உறுப்பினர்கள் சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக வருத்தம் அளிக்குது. என்ன சொல்லுங்க பாபு, விலங்குகளால மனிதர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து நிலை ஏற்படும் பொழுது நிச்சயமாக அதுக்கான அஹ், என்ன சொல்றது பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து ஆளும் அரசு செய்யணும். நாய்கள் தொல்லையால வந்து வீதிகள்ல ஒரு சுதந்திரமாக நிம்மதியாக போக முடியாத சூழ்நிலையா இருக்கு. இப்ப எங்களை போன்றவர்களே அஹ், முடியாத சூழ்நிலைன்னு சொன்னா சிறுவர்களுக்கு என்ன நிலைமை ஒன்று யோசிங்க. ஒரு நாயை வந்து சமாளிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிற எங்களை போன்றவர்களே நிச்சயமாக நாய்களை வந்து சமாளிக்க முடியல. சில இடங்கள்ல வந்து கூட்டம் கூட்டமாக வந்து ஆஹ் என்ன சொல்றது ஆஹ் மனிதர்களை வந்து தாக்குற காட்சிகளும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வந்து சிறுவர்கள் ஆஹ் என்ன சொல்றது வகுப்புக்கு போற சிறுவர்கள், பாடசாலைக்கு போற சிறுவர்கள், வீதிகள்ல தனியே போற சிறுவர்களுக்கு ஒரு பத்து நாய் அஞ்சு நாய் போனா அந்த சிறுவருடைய நிலைமை என்ன? இப்ப வந்து நாங்க பெருசா ஒரு விடயம் நடந்தா பிறகு கவலைப்படுறதுக்கு முதல் இதை வந்து ஒரு விழிப்புணர்வாயை பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா சொன்னா இந்தியால அஹ், குழந்தை அஹ், என்ன சொல்றது படுக்கையில இருந்த குழந்தையை கொண்டே சாப்பிடுது, கடிச்சு கொள்ளுது, ஏகப்பட்ட விடயங்களை வந்து நாய்கள் அங்க செய்து வருது. அப்ப எதிர்வரும் காலங்கள்ல வந்து நம்மட நாட்டிலேயும் குறிப்பா வடக்கு மாகாணத்திலேயும் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு அஹ், நாய்கள் வித்திடுமா இருந்தா மிகப்பெரிய ஒரு அழிவு வரும். ஒரு துர்க்கமான அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முதல் நிச்சயமாக நம்ம ஓட்டு போட்ட பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு சொன்னா ஒரு விடயம் நடந்தா பிறகு அப்படி செஞ்சிருக்கலாம் இப்படி செஞ்சிருக்கலாம்னு பேசுறதுக்கு முதல் நிச்சயமாக ஒரு விடயத்தை முதலே ஆராய்ஞ்சு எதிர்ப்பு நடவடிக்கையை கட்டாயமாக மக்கள் பிரதிநிதிகள், அதாவது நகரசபை பிரதேச சபை உறுப்பினராக இருக்கலாம், அது மட்டும் இல்லாம இப்ப என்ன சொல்றோம், நாங்க வந்து இந்த பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கோம்ல பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த வீடியோவாக நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இந்த கட்டாக்காளி நாய்கள் வந்து நகரம், குறிப்பா என்ன பொறுத்தவரை நான் நேரடியாக பார்த்ததில் யாழ் நகரத்துல வந்து மிக அதிகமாக மக்களை தாக்குறது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வீதிகள்ல பாதுகாப்பாக போக முடியாத சூழ்நிலை இருக்கு. நிச்சயமாக இதை பாராளுமன்றத்துல பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. நிச்சயமாக நீங்க நினைக்கலாம், இவன் என்னடா நாய்க்கு வந்து விழிப்புணர்வு பண்ணி கொண்டிருக்கான்னு நீங்க நினைக்கலாம். இந்தியால குறிப்பிட்ட வயது பிள்ளைகளை நாய்கள் கடிச்சே கொண்டிருக்கு கூட்டம் கூட்டமாக. அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. இஞ்சையும் அவ்வாறான மாற்றம் பெறும் பொழுது வந்து அப்பயே நாங்க அப்படி செஞ்சுக்கலாம், இப்பயே இப்படி செஞ்சுக்கலாம் கருத்துக்கள் பேசுறதை விட்டுட்டு ஒண்ணு நடக்கிறதுக்கு முதல் நிச்சயமாக அதுக்கான முடிவுகளை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், நகரசபை பிரதேச சபை உறுப்பினர்கள் அதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்ளணும். வீதிகள்ல வாகனங்கள்ல போக முடியாத சூழ்நிலை ஒரு எங்களை போன்றவர்களுக்கு என்ன நிலைன்னு சொன்னா சிறுவர்களுக்கு ஒன்று நடந்தா பிறகு உண்மையாவே நான் உங்க நாய்கள் வளர்க்கிறவர்களுக்கு சொல்றேன், நிச்சயமாக நாய்கள் வளர்க்கிறவர்கள் கட்டி வளருங்க. உங்களுடைய வீட்டின் எல்லை தாண்டி ஒரு நாய் வந்து ஒரு நபரை கடிச்சா நிச்சயமாக அது சட்டவிரோதம். தயவு செய்து அதை கவனத்துல கொள்ளுங்க. உங்களுடைய நாய்களை வந்து நீங்க வளருங்க, இல்லைன்னு இல்லை, செல்ல பிராணிகள் வளர்க்கத்தான் வேணும். ஆனா உங்களுடைய கட்டுப்பாட்டுல உங்களோட வீட்டுக்குள்ள வைத்து வளர்க்கணும். இன்னொரு பிற நபருக்கு துன்பம் விளைவிக்கிற மாதிரி வளர்க்குறேன்னு சொன்னா அது நிச்சயமாக தவறான விடயம். என்னை பொறுத்த மட்டும் தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இதை வந்து அரசாங்கம் வந்து ஒரு சட்ட வரைவு கொண்டு வரணும். இந்த நாய்கள் வளர்க்கிறவர்கள் வந்து அதுக்கான பதிவு செய்யணும் அரசாங்கத்துல. இந்த விடயத்துக்கு நான் தெளிவா ஒரு தீர்வு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கணும். தெளிவா வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. அரசாங்கம் வந்து இந்த நாய்கள் வளர்ப்பு தொடர்பாக வந்து ஒரு திட்ட வரைவு கொண்டு வரணும். நாய்கள் வந்து பதிவு செய்யப்படணும். அந்த உரிமையாளருடைய அடையாளத்தோட நாயோடைய அடையாளத்தோட பதிவு செய்யப்படணும். அதுக்கான என்ன சொல்றது அத்தாட்சி, அதாவது நாய் இந்த நாய்க்குரியவர் இவர் வளர்க்கிறாருன்னு சொல்லி அதுக்கான அத்தாட்சி, இல்ல அந்த குடும்ப கார்டு மாதிரி ஒரு நாய் நாய்களுக்கான ஒரு கார்டு வழங்கப்படணும் அவர்களுடைய போட்டோவோட. நிச்சயமாக ஒரு செல்ல பிராணி பதிவு செய்யப்பட்டு வளர்க்கிற நாயை தவிர்த்து கட்டாக்காலி நாய்கள் வந்து நிச்சயமாக அரசாங்கம் அதுக்கான அகற்று நடவடிக்கையில் ஈடுபட்டால் நாய்களை குறைக்கலாம், நிச்சயமாக குறைக்கலாம். வீதிகள்ல நாய்களை என்ன சொல்றது மக்கள் விடாத மாதிரிக்கு வளர்க்க விரும்பினவர்கள் தங்களுடைய வீட்டுக்குள்ள வைத்து நாய்களை வளர்க்கலாம். நிச்சயமாக அதுக்கான திட்ட வரைவை கொண்டு வரணும். என்னை பொறுத்த மட்டும் இதுதான் என்னுடைய விருப்பம். என்ன சொன்னா ஆஹ் இந்தியாவில வார மாதிரி இங்கேயும் வந்துட்டேன்னு சொன்னா மிக மிக கடினமான சூழ்நிலைக்கு மக்கள் வர வேண்டிய நிலை ஏற்படும். தெளிவா ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இவன் நாய்க்கெல்லாம் விழிப்புணர்வு போறான்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு வரும். சிறுவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான நிலை வரும். பெரியவர்களே பாதிக்கப்படுறார்கள்னு சொன்னா சிறுவர்களோட நிலையை யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல நான் இந்தியாவில நான் ஏகப்பட்ட வீடியோ ஆதாரங்கள் பார்த்திருக்கேன்.
குழந்தை குழந்தைய அப்படியே தூக்கி கொண்டு போய் நாய் தின்ற அளவுக்கு அவ்வளவு மோசமான நிலைக்கு இந்தியால வந்திருக்கு. இங்க வீதிகள்ல போக முடியாத சூழ்நிலை. நாய்கள் வளர்க்கிறவர்கள் நீங்கள் நாய்களை வீட்டுக்குள் கட்டி வளருங்க, வெளியில வளர்க்கறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நீங்க வளர்க்குற நாய் யாருக்கும் கடிச்சா நிச்சயமாக அது சட்டவிரோதம். அதை தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க என்னதான் சொன்னா கூட, ரீசன் சொன்னா கூட, நீங்க வளர்க்குற நாய்க்கு நீங்க தான் பொறுப்பு. கடிச்சா பிறகு எங்கட நாய் இல்லைன்னு சொல்லாதுங்க. அதுக்குத்தான் சொல்றேன், அரசாங்கம் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசாங்கம் வந்து இந்த விடயத்தை வந்து கவனத்துல கொள்ளணும். இது என்ன நான் சின்ன விடயம் நாய் தானேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அப்பயே இந்த சுகாதாரத்துறை வந்து இதுக்கான விழிப்புணர்வை மேற்கொள்றாங்க. நாய்க்கடியால் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கான தடுப்பூசி போடணும்னு சொல்லி சுகாதாரத்துறை ஒரு பக்கம் வந்து அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களால இயன்றதை அவங்க செய்யறாங்க. நிச்சயமாக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இதுக்காக பாராளுமன்றத்துல குரல் கொடுக்கணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்க நினைக்கலாம் இது சின்ன விடயம் வந்து, இது மிகப்பெரிய ஒரு விடயம், கவனத்துல கொள்ளுங்க. இந்த பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து முடியும் எதிர்காலத்துல. தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது மட்டும் இல்லாம கௌரவ நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் எல்லாருமே இதை கவனத்துல கொள்ளணும். ஏன்னு சொன்னா கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்குள்ள வந்து ஏகப்பட்ட விடயங்களை செய்து வாரீங்க. இதையும் அதுல கவனத்துல கொண்டு ஒரு பகுதியாக இது சம்பந்தமான செயற்பாடுகளை முன்னெடுக்கணும்னு சொல்லி தாழ்மையாக வேண்டிக் கொள்றேன். நான் இன்றிலிருந்து எங்களுடைய சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகளை வந்து இந்த வீடியோ ஊடாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு வந்து இனங்காட்ட முற்பட போறேன். நிச்சயமாக நாம இனங்காட்டும் பொழுது வந்து அவர் அதை வந்து பாராளுமன்றத்துல வந்து அது சம்பந்தமா பேசும்போது வந்து நிச்சயமாக மக்களுக்கு இது குறைஞ்சபட்ச ஒரு தீர்வு கிடைச்சா கூட நம்ம இந்த வீடியோ பதிவு செய்யறதால எங்களுக்கு ஒரு திருப்தி. நிச்சயமாக இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக ஏற்றுக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.